அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநில முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். யார் இந்த தேவேந்திர பட்னாவிஸ்? இவருடைய பின்னணி என்ன? கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகள் 23ஆம் தேதி நவம்பர் மாதம் வெளியாக பின்பும் கிட்டத்தட்ட 10-12 நாட்களானது பேச்சுவார்த்தை தொடர்ந்தது. குறிப்பாக ஏற்கனவே முதல்வராக இருந்த ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தனக்கு ஒரு 6 மாத காலம் முதல்வராக இருக்க அவகாசம் தாருங்கள் என்று கேட்டதை அமித்ஷா அவர்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இது மிகப்பெரிய தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என்று கூறி நிராகரித்து விட்டார். வேறு வழியில்லாமல் 10-12 நாட்கள் கழித்து தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வர் என்பதை ஏக்நாத் ஷிண்டே முழுமுழுதும் ஏற்றுக்கொண்ட பின்பு பாஜக கட்சியின் கூட்டத்தில் அவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக 2024 மக்களவைத் தேர்தலில் 48 தொகுதிகளில் உள்ள மகாராஷ்டிராவில் பாஜக வெறும் 17 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கூட்டணியில் 31 இடங்களில் வெற்றி பெற்றன. அப்பொழுதும் ராகுல் காந்தி அரசியல் சாசன புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு இதை திருத்தி விடுவார்கள், இடஒதுக்கீட்டில் பிரச்சனை ஏற்படும் சொல்லி அவர் பிரச்சாரம் செய்ததில் வெற்றி கண்டார். அது மக்களவைத் தேர்தலோடு அது முடிந்து போய்விட்டது என்பதை காங்கிரஸ் கட்சி உணரவில்லை. ஆனால் மக்களவைத் தேர்தலில் 17 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்ற பாஜக 6 மாத இடைவெளியில் மிகப்பெரிய வெற்றியை மகாராஷ்டிராவில் பெற்றுள்ளது. அதாவது 288 சட்டமன்ற தொகுதியில் உள்ள மகாராஷ்டிராவில் சரிபாதியாக 148 இடங்களில் மட்டுமே பாஜக போட்டியிட்டு 135 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அதாவது ஸ்ட்ரைக் ரேட் 90%. மற்ற 140 இடங்களில் போட்டியிட்ட ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனாவும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரசும் மிகப்பெரிய வெற்றி பெற்று 3ல் 2 பங்கு வெற்றியை பெற்றுள்ளது. இதற்கு யார் காரணம் என்றால், மகாராஷ்டிரா மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சியின் தலைவராக முன்னின்று பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் தேவேந்திர பட்னாவிஸ். அவர்தான் மகாராஷ்டிராவின் முகமாக திகழ்ந்தார். காரணம் என்னவென்றால், 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக தோல்வியடைந்த பொழுது அந்த தோல்விக்கான பொறுப்பை தேவேந்திர பட்னாவிஸை முன்வந்து ஏற்றுக்கொண்டார். அதாவது தான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி என்பதை அந்த இடத்தில் அவர் வெளிப்படுத்தினார். இந்த தேர்தலில் தானாவே முன்வந்து அவர் மீண்டும் பிரச்சாரத்தை முன்னெடுத்த பொழுது மகாராஷ்டிரா மக்களின் ஒரு முகமாக அவர் பார்க்கின்ற அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் சென்றார். இந்த தேர்தலில் குறிப்பாக மீண்டும் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராவது தவிர்க்கப்பட்டு தற்பொழுது பட்னாவிஸ் முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார். யார் என்ற பட்னாவிஸ் என்றால், இவருக்கு தற்பொழுது வயது கிட்டத்தட்ட 54 வயது தான் ஆகிறது. மிக இளைய வயது. இன்னும் இவருக்கான அரசியல் வாழ்க்கையானது சுமார் 20 வருடங்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பட்னாவிஸ் 1970இல் RSS தலைமையிடமுள்ள நாக்பூரில் பிறந்தார். இவருடைய தந்தை கங்காதர் பட்னாவிஸ். இவர் பாஜகவின் முன்பிருந்த ஜனசங்கத்தில் துவக்கக்கால உறுப்பினர், RSSஇன் தீவிரமான உறுப்பினர், வழக்கறிஞர். இப்படிப்பட்ட பின்னணி அவருக்கு உண்டு. தற்பொழுது மத்திய அமைச்சரான நிதின் கட்காரி தன்னுடைய குருவாக சொன்னது தேவேந்திர பட்னாவிஸ் தந்தையான கங்காதர் பட்னாவிஸை தான் தனது அரசியல் குரு என்று பிரகடனப்படுத்தியவர். அந்த அளவுக்கு பட்னாவிஸ் குடும்பமானது RSS, Jana Sangh, பாஜகவுடன் சிறு வயது முதலே நெருங்கிய தொடர்பு கொண்டது. பட்னாவிஸ் சிறு வயது முதல் RSS தொடர்பு கொண்டவர். கல்லூரியில் படிக்கின்ற பொழுது அகில பாரத வித்யார்த்தி பரிஷத்தின் மாணவர் தலைவர்கள் ஒருவராக திகழ்ந்தவர். குறிப்பாக நாக்பூர் மாநகராட்சியில் தனது 22 வயதிலேயே மாநகராட்சி உறுப்பினராக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு தனது 27 வயதில் நாக்பூர் மாநகராட்சியின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இளைய மேயர் என்ற பெயரை தேவேந்திர பட்னாவிஸ் எடுத்திருந்தார்கள். அதாவது இந்தியாவிலேயே மிக இளைய வயதில் நாக்பூரின் மேயரானது 27 வயதான தேவேந்திர பட்னாவிஸ். அதன் பிறகு அவர் மாநில அரசில் கவனம் செலுத்திய பொழுது 2009களில் மகாராஷ்டிரா மாநில சட்டசபையில் பாஜக எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்பட்ட பொழுது அவருக்கு வயது 40 கூட நிறைவடையவில்லை. அந்த சிறப்பான செயல்பாட்டினால் மகாராஷ்டிரா முழுவதும் அவர் அறிகின்ற முகமாகவே அப்பொழுது அவர் தலைவராக உருவெடுத்தார். 2014இல் முதல் முறையாக பாஜக தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்று சிவசேனா, அதாவது உத்தவ் தாக்கரே இணைத்து கொண்டு முதல் முறையாக முதல்வரானவர். தொடர்ந்து 5 ஆண்டுகள் முழுமையாக முடிவு செய்த ஒரு முதல்வர் என்ற பெயரை அவர் பெற்றுள்ளார். அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இரண்டே இரண்டு முதல்வர் தான் 5 ஆண்டுகள் நிறைவு செய்தார்கள். ஒன்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வசந்தராவ் பாட்டீல் என்பவர். அதன் பிறகு தேவேந்திர பட்னாவிஸ் முழுமை 5 ஆண்டுகள் தனது பதவியை முடித்துக்கொண்டு 2019இல் மீண்டும் சிவசேனா கூட்டணியில் பாஜக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. பட்னாவிஸ் முதல்வராவதை உத்தவ் தாக்கரே தடுத்து தான் முதல்வராக வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தவர் பட்னாவிஸ் முதல்வராகவில்லை. அதாவது இரண்டாவது முறையும் பாஜக வெற்றி பெற காரணமாக இருந்தது பட்னாவிஸ். அதன் பிறகு 2024இல் மீண்டும் பட்னாவிஸ் தலைமையில் வெற்றி பெற்று முதல்வர் இருக்கிறார். அதாவது தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிர வெற்றி என்பது ஹாட்ரிக் வெற்றியாகும். 3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற தேவேந்திர பட்னாவிஸ். எப்படி குஜராத்தில் முதல்வராக பொறுப்பேற்ற மோடி அவர்கள் தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்று அவர் பின்னால் பிரதமரானார். அதேபோல் பட்னாவிஸும் மகாராஷ்டிராவில் தொடர்ந்து 3 முறை தொடர் வெற்றியை பெற்றவர். அதன் பிறகு பட்னாவிஸ் முதல்வர் இருந்த காலத்தில், அதாவது 2014இல் அவர் மிக சிறப்பாக செயல்பட்டதாக பெயர் வாங்கியவர். எப்படி என்றால், மகாராஷ்டிரா மாநிலம் இந்தியாவின் பொருளாதார தலைநகரம் என்பதை மாற்றி சர்வதேச அளவில் நிதி மையமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக மும்பை நெக்ஸ்ட் என்ற திட்டத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அதை தவிர இவர் முதல்வராக இருந்த பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது அதை தீர்ப்பதற்காக இவர் மிக தீவிரமாக நடவடிக்கை எடுத்ததுதான் ஜல் யுக்தா ஜீவன் என்ற திட்டப்படி ரயில் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து மக்களின் பிரச்சனையை தீர்த்து அதில் பேர் வாங்கியவர். அதன் பிறகு ஆதரவற்ற அனாதைகளாக இருக்கின்றவர்களுக்கு கல்வி வசதி, வேலைவாய்ப்பு என்பதில் 1% இடஒதுக்கீடை தந்து இந்தியாவிலேயே முதல் முதல் ஒரு முதல்வர் என்பதை அவர் பேர் வாங்கியது மக்கள் மத்தியில் அவர் மிகப்பெரிய செல்வாக்கையானது உருவாக்கி தந்தது. இந்த நிலையில்தான் 2019இல் இவர்கள் மீண்டும் வெற்றி பெற்ற பொழுது உத்தவ் தாக்கரே முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டு கூட்டணி விட்டு வெளியேறிய பொழுது பட்னாவிஸ் அவர்கள் ஒரு சபதத்தை எடுத்தார்கள். அதாவது, எனது கடற்கரையில் நீர் பின்வாங்கி உள்ளதென்று நீங்கள் கூடாரமிட்டுள்ளீர்கள், ஆனால் நான் பெருங்கடல், நான் மீண்டும் வருவேன், I will come back என்று அவர் எடுத்த சபதத்தை இன்று வெற்றிகரமாக முடித்து காட்டி உத்தவ் தாக்கரே சிவசேனாவை படுதோல்வி அடைய செய்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை காட்டியவர் தான் தேவேந்திர பட்னாவிஸ். அது மட்டுமல்லாமல் இந்த தேர்தலிலும் ராகுல் காந்தி அவர்கள் இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அரசியல் சாசன சட்டம் என்று பேசியதெல்லாம் எடுபடவில்லை. ஏனென்றால் ஒரே ஒரு பிரச்சனையானது மக்களவைத் தேர்தல் மட்டுமே வெற்றி தருமே தவிர தொடர்ந்து வெற்றியை தராது என்பது அவர் புரிந்து கொள்ளவில்லை. இந்த இடத்தில் பட்னாவிஸ் மீது சில வண்ணங்களை பூசினார்கள். இவர் RSS பின்னிலிருந்து வந்தவர், இவர் உயர்ஜாதியான பிராமண அமைப்பைச் சேர்ந்தவர் என்பதெல்லாம் பிரச்சாரம் செய்தது எடுபடவில்லை. அது மட்டுமல்லாமல் அங்குள்ள மராட்டா மக்களை தனியாக பிரித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு தருவதாக ராகுல் காந்தி வாக்குறுதி தந்தது அங்கு உள்ள இடஒதுக்கீடு கொள்கையே ராகுல் காந்தியின் பிரச்சாரத்திற்கு எதிராக அமைந்து காங்கிரஸ் தோல்வியை சந்தித்துள்ளது. காரணம் என்னவென்றால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிராமணர்கள் சதவீதம் மட்டும் கிட்டத்தட்ட 9 முதல் 10% மக்கள் தொகை கொண்டவர்கள், முக்கியமான வாக்கு வங்கியாக செயல்படுகிறார்கள். ராகுல் காந்தி வாக்குறுதி கொடுத்த மராட்டா மக்கள் சுமார் 30% இருக்கிறார்கள். மீதியுள்ள 30% பிற்பட்ட மக்களின் வாக்குகளை கவருவதற்காக பட்னாவிஸ் வீர மிக முக்கிய முகமாக செயல்பட்டார். அதை தவிர எஸ்சி எஸ்டி கிட்டத்தட்ட 20% வாக்குகள் இருக்கின்றன. அவர்களையும் இவர் கவருகின்ற முகமாகவே இவர் மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றார். அதாவது இவர்கள் மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்ததற்கு ஆர்எஸ்எஸ் இயக்கமானது மிகப்பெரிய உதவியை செய்துள்ளது. அதாவது கிட்டத்தட்ட 70,000 லோக் ஜாகரன் என்ற மக்கள் சந்திப்பில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு அதிகமான ஆர்எஸ் தொண்டர்கள் களப்பணியாற்றினார்கள். அதாவது மாநில அளவில் ஒரு புதிய ஒரு இந்துத்துவ முகத்தை, ஒரு இந்துத்துவ பிரச்சாரத்தை கீழ்மட்டத்திலே அவர்கள் பிரச்சாரம் செய்து மிகப்பெரிய வெற்றியை தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் இன்று பாஜகவிற்கு பெற்று தந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் வெற்றியை பெற்றவர்தான் முதல்வராக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அவர் இன்று முதல்வராகியுள்ளார். அதாவது இவர் சாதனை என்னவென்றால், கிட்டத்தட்ட 2017, 2019, 2024 மூன்று முறையும் வெற்றி பெற்றவர். அதில் ஒரு ஹேட்ரிக் வெற்றி என்பதை குஜராத்தில் மோடி பதிவு செய்தது போல் பதிவு செய்தவர். தற்பொழுது இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்துத்துவ முகமாகவே பார்க்கப்படுகின்ற மிக பெரும் தலைவராக உருவாகியுள்ளார். காரணம் என்னவென்றால், சுமார் 2000 ஆண்டுகளில் வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மிக முக்கிய தலைவராக இருந்தவர் பிரமோத் மகஜான் என்பவர். அவர் அடுத்த பிரதமராக வருவார் என்ற அளவிற்கு அவர் மிக பிரபலமாக மிகப்பெரிய செல்வாக்குடன் இருந்தவர். அவருடைய மரணத்திற்கு பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்படுத்த ஒரு வெற்றிடத்தை தற்பொழுது தேவேந்திர பட்னாவிஸ் என்பவர் பூர்த்தி செய்துள்ளார். அதாவது கிட்டத்தட்ட 40 வயதிற்கு முன்பாக எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்பட்டவர் கிட்டத்தட்ட 44 வயதில் முதல்வரானார். அதாவது இந்தியாவில் இளம் முதல்வர் என்ற பெயர் எடுத்தவரில் தேவேந்திர பட்னாவிஸ் ஒருவர். தற்பொழுது மீண்டும் 54 வயதில் முதல்வராகிறார். இவருக்கான அரசியல் எதிர்காலம் என்பது இன்னும் நீண்ட காலம் இருக்கிறது. வருங்காலத்தில் இவர் பிரதமர் வேட்பாளராக கூட முன்னிறுத்தப்படலாம் என்று பரவலாக ஒரு தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மொத்தத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் என்ற மிகப்பெரிய மாநிலம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலம், மிகப்பெரிய பொருளாதாரம் உள்ள மாநிலத்தில் பாஜகவின் வெற்றியின் முகமாக இருப்பவர் தேவேந்திர பட்னாவிஸ். அவர் இன்று மீண்டும் முதல்வராகிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.